எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது முதல்ல என்ன பண்ணணும்? நம்ம ஒரு தீர்மானம் எடுத்துக்கணும். தகாத வீட்டுக்குள்ள நான் போக மாட்டேன், அங்க போக மாட்டேன். இங்க போனா எனக்கு என்ன ஆகுது? சலசலன்னு பேசி என்ன ஆகுது? என் வாயும் பாவத்துக்குள்ளாயிருக்கு. அதனால அங்க என்ன பண்ணக்கூடாது? போகக்கூடாது. போகக்கூடாதுன்னு முதல்ல நம்ம தீர்மானம் எடுக்கணுங்க. தீர்மானம் எடுத்துட்ட பிறகுதான் தானியேலுக்கு காரியங்கள்லாம் ஜெயமா வாய்ச்சது. அவனும் ராஜாவுக்கு முக்கியமான அசிஸ்டண்டா இருந்தான் அவன். நேபுகாத்நேச்சர்ல இருந்து பெல்ஷாத்சார் வரைக்கும் அவன் தான் ஃபுல்லாமே இருந்தான். ராஜ்யமே மாறுதுங்க. பாபிலோன் ராஜ்யத்தை கோரேஸ் மொத்தமா வின் பண்ணி எடுத்துட்டு வரான். அந்த கோரேஸ் கிட்டயும் அவனுடைய இது கண்டினியூ ஆகுது. அந்த லெவல் அவனுக்கு அப்படியே மெயின்டைன் ஆகுது. என்ன தெரியுமா? ஸ்டார்டிங்லேயே அவன் என்ன பண்றான்? தீர்மானம் எடுக்கணும். நம்ம என்ன பண்ணணும்? தீர்மானம் எடுக்கணும். ஒரு சில உறவுகளை பேசக்கூடாதுன்னா கல் நெஞ்சாக்கி பேசக்கூடாதுன்னா அன்புலாம் இல்லைன்னு சொல்லல. அங்க பிரச்சனை வருதா? எங்களுக்கெல்லாம் ஒரு ஆகன் வருதா? எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை வருதா? இதை நான் தீட்டுப்படுத்துதா? இதை நான் கரப்படுத்துதா? சிஸ்டம்ஸ் அப்படியே கீப் பண்ண. அவங்க மனம் கோவிச்சுக்கிறாங்க, கோவிக்காது போறாங்க, அதெல்லாம் நம்மளுக்கு விஷயம் கிடையாது. என்கிட்ட இருக்க கிறிஸ்து என்ன பண்ணக்கூடாது? தள்ளி போடக்கூடாது. அவரை நான் கட்டி அணைச்சிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணேன்? உன்னை வெட்டி தான் விடணும். நான் உன்னை பிடிச்சிக்கிட்டு அவர் என்னை விட்டு தூரம் போடுவார். அப்படி பிடிச்சிருக்க மாதிரி நான் முதல்ல என்ன பண்ண? அப்படி ஒரு தீர்மானத்தை எடுக்கணும். தீர்மானத்தை எடுக்கணும். எந்த ஒரு காரியமும் என்ன தீட்டுப்படுத்தாது, எந்த ஒரு காரியமும் என்ன அசுத்தப்படுத்தாது, எந்த ஒரு காரியமும் என்ன பாவத்துக்குள்ளாக்காது அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணணும்? உள்ளார ஒரு தீர்மானம் எடுத்தது போல நம்ம என்ன பண்ணணும்? தீர்மானம் எடுக்கணும். தேவையில்லாத தீர்மானமே எடுக்காத, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க, அதுக்கு என்ன பிரதர் பண்றது? பூவோட சேர்ந்த நாரை என்ன பண்ணும்? மணக்க தான் செய்யும். அது வேற மாதிரியும் சொல்லுவாங்க. ஒரு சில காரியங்களோட சேரும்போது அது கூட சேர்ந்து அந்த சுவாபம் கூடுவார் பழக்கம் கூடவே ஒட்டிக்கிட்டு தான் வரும். அதை விடாது. கூடுவார் பழக்கம் கூட ஒட்டிக்கிட்டு தான் வரும். கல் நெஞ்சோட வெட்ட வேண்டிய காரியத்தை நீ வெட்டலினா ஒண்ணு அந்த காரியம் கர்த்தரோட இருக்கக்கூடாம வெட்டிடும். உனக்கு கர்த்தர் பெருசுனா வெட்ட வேண்டிய காரியங்களை வெட்டு. இது தீட்டு, இது பாவம், இது அசுத்தம், இது கர்த்தரோட இசைந்திருக்க முடியல, இந்த காரியம் என்னை ஒரு அசுசிப்படுத்துது, இந்த காரியம் என்னை ஒரு சில பிரச்சனை உள்ள கொண்டு வருது, இதுல நான் சறுக்கிடுவேன்னு தோணுது, இல்ல நான் வந்து நிப்பேன், இல்ல நீ போராட்டமே வேணாம், முதல்ல வெட்ட வேண்டியது வெட்டு. அவங்க தப்பா நினைச்சுப்பாங்க பிரதர், வெட்டுது பிரதர், ஆண்டவர் நம்மள தப்பா நினைக்க கூடாது, அவங்க நம்மள நல்லவங்களா நினைச்சிட்டு இருக்கிறாங்க, வெட்டுது பிரதர், அவங்களால எனக்கு ஒரு சில ஆதாயங்கள் இருக்குது, ஒரு சில நபர்களால ஒரு சில ஆதாயம் இருக்குது, இது எனக்கு ஸ்டாப் ஆயிடும், பிரதர் விட்டுரு, அந்த ஆதாயம் இந்த உலகத்துலதான் உனக்கு வரும், அந்த உலகத்துல வராது. வெட்ட வேண்டியதுல என்ன பண்ணிடு, வெட்டிடு. தீர்மானம், இருதயத்துல தீர்மானம். இது தீட்டுப்படுத்தும், இந்த காரியத்தை சாப்பிட்டா தீட்டுப்படுத்தும் நம்ம நினைச்சாங்க. அது மாதிரி நம்மளுக்கு இந்த காரியம் தீட்டுப்படுத்தும், இந்த காரியம் என்ன பரலோகராஜ்யம் கொண்டு போகாது, இந்த காரியம் இயேசு கிட்ட இருக்க கூடாது, இந்த காரியம் என்ன முட்டி போட்டு ஜெபம் பண்ண கூடாது, இந்த காரியம் என்ன வேத வாசிக்க கூடாது, இந்த காரியம் என்ன கர்த்தரை விட்டு பிரிக்குது அப்படின்னு உனக்கு லேசா மனசுல படும், லேசா படும். பார்த்துக்கலாம் நீ நினைச்சிட்டீன்னா நீ ஆகானுக்கு சாப்பாடு போட்டு வளர்த்துட்டேன்னு தான் அர்த்தம். லேலூயா. ஒரு சில காரியங்களை தீர்மானமா ஸ்ட்ராங்கா நம்ம எடுத்தாகணும்.